Bro friend request accept பண்ணிட்டேன் ப்ரோ, ரொம்ப நன்றி bro.
Okay, thank you thank you bro. வரீங்களா மேட்ச் வரீங்களா?
ப்ரோ இது வரை எத்தனை பேர் கமெண்ட் பண்ணிருக்கேன் ப்ரோ யூடியூபர்ஸ்லாம், ஆனா யாருமே ரிப்ளை பண்ணதில்ல ப்ரோ. நீ ஒருத்தன் தான் ப்ரோ நீ ரிப்ளை பண்ணிருக்க.
நான் நான் பண்ணாதீங்க.
எங்கேயாச்சும்
இது வந்து சும்மா நான் வேறு ஒரு ஐடி சேல் பண்ணுற மூலியமாக வந்து நான் சம்பாரிச்சிருக்கேன்.
ஆ தெரியும் ப்ரோ. நீங்க போட்டா உங்களுக்கு திருப்பி அமௌண்ட் வந்துரும்.
நான் ஐடி சேல் வேறு பண்ணுறேன். அதனால் வந்து எனக்கு திரும்ப ரிட்டன் காசு வந்துடும். நீங்களாம் வந்து இந்த மாதிரி பண்ணாதீங்க.
ஓகே ப்ரோ, இது எடுத்து எவ்வளோ ப்ரோ?
ப்ரோ இது நீ உருவாக்குற ப்ரோ ப்ரோ பிக் ஃபேன் ப்ரோ. உன்னோட டெய்லி வீடியோ பார்ப்போம் ப்ரோ, நீ போறது எல்லாத்தையும் ப்ரோ. பேசு ப்ரோ.
என்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையை நான் இழுத்து வரேன் bro.
Bro bro bro
Thank you bro. Come நானும் பார்ப்பேன் ப்ரோ உங்களுடைய பார்த்துருங்க பார்த்துருங்க உங்களுடைய கமெண்ட் தான் ரெகுலராக வரும், பார்த்துருக்கேன்.
bro வீடியோலாம் டெய்லி பார்ப்போம் ப்ரோ. ஆ
நான் வெயிட்
உங்களெல்லாம் வாப்பன்னு எதிர்பார்க்கல ப்ரோ.
வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன் ஒரு ஒரு வீடியோக்கும். உங்களுடைய கமெண்ட் தான் ஃபஸ்ட் கமெண்ட் வருமே, என்னடா இன்னும் வரல அப்படின்ட்டு பார்த்துட்டு இருப்போம் ஒரு ஒரு வீடியோக்குமே.
ஆ ப்ரோ, ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்க bro. Bro friend request accept பண்ணிட்டேன் ப்ரோ, ரொம்ப நன்றி bro.
Okay, thank you thank you bro. வரீங்களா மேட்ச் வரீங்களா?
ப்ரோ இது வரை எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்கேன் ப்ரோ யூடியூபர்ஸ்லாம், ஆனா யாருமே ரிப்ளை பண்ணதில்ல ப்ரோ. நீ ஒருத்தன் தான் ப்ரோ நீ ரிப்ளை பண்ணியிருக்க.
நான் நான்
உங்களுக்கு ஏதாச்சும் செஞ்சு ஆகணும் ப்ரோ.
எனக்கு எதுவும் செஞ்சு செஞ்சாலுமா எனக்கு சத்தியமாக சிரிப்பாக வருது ப்ரோ.
ப்ரோ ப்ரோ சிரிப்பா ப்ரோ.
இல்லை என்னை வச்சு கலாய்க்கிற மாதிரி இருக்குது.
ப்ரோ என்ன வேணா பண்ணிக்க ப்ரோ, என்கிட்ட பேசு ப்ரோ, அது போதும் ப்ரோ.
பேசணும் என்ன ஒரு ப்ரோ நீங்கள்
நான் கடலூர் ப்ரோ. நீங்க ப்ரோ?
எல்லாம் பண்ணாதீங்க. இது வந்து சும்மா நான் வேறு ஒரு ஐடி சேல் பண்ணுற மூலியமாக வந்து நான் சம்பாரிச்சிருக்கேன்.
ஆ தெரியும் ப்ரோ. நீங்க போட்டா உங்களுக்கு திருப்பி அமௌண்ட் வந்துரும்.
நான் ஐடி சேல் வேறு பண்ணுறேன். அதனால் வந்து எனக்கு திரும்ப ரிட்டன் காசு வந்துடும். நீங்களாம் வந்து இந்த மாதிரி பண்ணாதீங்க.
ஓகே ப்ரோ, இது எடுத்து எவ்வளோ ப்ரோ?
ப்ரொஃபைல் வச்சுருக்கேன் ஸோ நீங்கள் உங்களோட ஐடியில் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான்.
என்னது ப்ரோ?
இன்ஸ்டாவில் பார்த்து நீங்கள் வரமாட்டீங்க அப்படின்னு நினச்சேன்.
ப்ரோ இல்ல ப்ரோ, நான் அது பார்க்கல ப்ரோ ஒழுங்கா. ஸ்பைடினா இது யாருன்னு தெரியுமா உனக்கு?
யாரா?
இன்ஸ்டால பெரிய ஆளுண்ணே.
ஐயோ,
இப்பதான் நான் மெசேஜ் பண்ணி கூப்பிட்டேன், வந்துட்டாருன்னு.
இன்ஸ்டாவில் பெரிய ஆளா? இன்ஸ்டாவில் இருக்கிறதுலே சின்ன ஆள் நான் தான் ப்ரோ.
ஐயோ இவர் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா?
புரியல புரியல ப்ரோ.
இதில் இல்லை.
என்னடா பேசுறாரு?